அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான ஒரு பயணத்துக்கு போப் போறோம். ஆமா, ஒரு உள்முக பயணம் சொல்லலாம்.
நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களை ஒரு வரைபடமா வச்சுக்கிட்டு மனித ஆன்மாவுக்குள்ள ஒரு பயணம் செய்ய போறோம். நம்மளோட நோக்கம் அந்த ஆன்மாவோட கண்ட்ரோல் ரூம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
ம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மனசுக்கான ஒரு பயனர் கையேட்டை, ஒரு யூசர் மேனுவலை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
சரி.
நமக்குள்ள இருக்கிற கோபம், ஆசை, அறிவு மாதிரி உந்துதல்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஃப்ரேம்வொர்க்கை பத்தி தான் இது.
ஆமா.
இதை சரியா சமநிலைப்படுத்தினா எப்படி உண்மையான மனநிறைவு கிடைக்கும், இல்லனா எப்படி சுய அழிவுக்கு போகும்னு பார்க்க போறோம்.
கரெக்ட்.
ஃபரி, இந்த கையேட்டோட முதல் அத்தியாயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஆதாரம் ஒரு அடிப்படை கருத்தோட தொடங்குது. அதாவது முழுமையான மகிழ்ச்சிங்கிறது நமக்குள்ள இருக்கிற மூன்று முக்கிய சக்திகளை சமநிலைப்படுத்துறதுல தான் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. அந்த மூன்று சக்திகள் கோப உணர்வு, ஆசை உணர்வு, அப்புறம் அறிவு.
ம்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரம் கோபம், ஆசை போன்றவற்றை எப்படி சொல்றது, அழிக்கப்பட வேண்டிய எதிரிகளா பார்க்கல.
ஓஹோ.
மாறாக அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டிய காட்டுக் குதிரைகளை போன்றவை என்றும், அறிவுதான் அதை செய்யக்கூடிய திறமையான சவாரிக்காரன் என்றும் சொல்லுது.
வாவ், அது ஒரு அருமையான உருவகம். குதிரைகளை அழிக்காம சவாரி செய்ய கத்துக்கிறது.
ஆமாம், குதிரைகளை ஒழிப்பது நோக்கம் அல்ல, அவற்றை எப்படி சரியா ஓட்டுறதுன்னு கத்துக்கிறது தான் நோக்கம். இந்த ஒரு சிந்தனையே முழு பார்வையே மாத்திடுது இல்லையா?
மீறினா என்ன நடக்கும்?
அதுதான் அசல் சிக்கலே. இந்த சக்திகள் அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தா பிரச்சனை தான்.
சரி.
உதாரணத்துக்கு ஆசை என்கிற குதிரை எல்லை மீறி ஓடினா அது ஒழுக்கமின்மை, தரிகட்ட வாழ்க்கைனை இழுத்துட்டு போயிடும். எதை பார்த்தாலும் வேணும், அனுபவிக்கணுங்கிற வெறி வந்துரும்.
ம்.
அதே மாதிரி கோபம் என்கிற குதிரை கட்டுப்பாட்டை இழந்தா அது இப்லீஸை போல ஆணவத்துக்கும் கீழ்ப்படியாமைக்கும் அழிவுக்கும் காரணமாயிடும்.
சரி, அதிகமா இருந்தா ஆபத்துன்னு புரியுது. ஆனா அந்த சக்திகள் ரொம்ப குறைவா இருந்தா என்னாகும்? அதுவும் ஒரு பிரச்சனையா?
நிச்சயமா, அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான். ஆசை உணர்வே இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு உந்துதலே இருக்காது, சோம்பேறித்தனம் வந்துரும்.
ஓ.
எதையும் சாதிக்கணுங்கிற எண்ணம் போயிடும். அதே போல கோபம்ங்கிற உணர்வே சுத்தமா இல்லைன்னா
அநியாயத்தை கண்டா பொங்க மாட்டோம்.
கரெக்ட். மார்க்க விஷயங்கள்லயோ இல்ல உலக வாழ்க்கையிலயோ ஒரு வைராகியமோ ஆர்வமோ இல்லாம போயிடும். அதனாலதான் இது ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி.
ஓகே, அப்போ இது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி. உப்பு அதிகமானாலும் சாப்பாடு கெட்டுடும், குறைவா இருந்தாலும் சுவை இருக்காது.
ஆமா, அருமையான உதாரணம்.
அப்போ இந்த அறிவை வச்சு இந்த கோபத்தையும் ஆசையையும் சரியான அளவுல சமநிலைப்படுத்தும் போது அந்த சாப்பாடு எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான நற்பண்புகள் வெளிப்படும்?
நல்ல கேள்வி. அறிவுங்கிற சமையல்காரர் இந்த ரெண்டு பொருட்களையும் சரியா பயன்படுத்தும் போது நான்கு பிரதான நற்பண்புகள் வெளிப்படுது. ஆதாரம் இத கார்டினல் நற்பண்புகள்னு சொல்லுது.
சரி, அது என்னென்ன?
ஒன்னு ஹிக்மா, அதாவது ஞானம். இது அறிவோட நேரடி வெளிப்பாடு.
ம்.
ரெண்டு, ஷுஜா, தைரியம். இது கோப உணர்வை சரியா கட்டுப்படுத்துறதால வர்றது.
ஓகே.
மூணு, இஃபா, தன்னடக்கம் அல்லது கற்பு. இது ஆசை உணர்வை கட்டுப்படுத்துறதால வர்றது.
சரி.
நாலாவது தான் ரொம்ப முக்கியம், அதலா, அதாவது நீதி.
ஒரு நிமிஷம். அப்போ நீதிங்கிறது இங்க ஒரு தனிப்பட்ட நற்பண்பு இல்லையா?
எப்படி சொல்றீங்க?
மத்த மூணும் சரியான இணக்கத்தோட செயல்படுறதோட விளைவு அதுவா? இது ஒரு சக்தி வாய்ந்த கருத்து இல்லையா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
உங்களுக்குள்ள நீங்க முதல்ல நீதியை நிலைநாட்டலைனா வெளி உலகத்துல நீங்க ஒரு நீதியான மனுஷனா இருக்க முடியாதுன்னு இது சொல்லுது.
அதுதான் இதோட நுணுக்கமே. தனக்கு தானே நீதி செலுத்துறது தான் மத்தவங்களுக்கு நீதி செலுத்துறதோட மொதப்படி. ஆனா இங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன அது?
இந்த நற்பண்புகளே கூட சமநிலையற்று போகலாம். உதாரணத்துக்கு, கட்டுப்படுத்தப்படாத தைரியம் முரட்டுத்தனமா மாறிடும்.
ஓ,
யோசிக்காம கோபத்துல இறங்குறது, விவாதத்துக்காகவே விவாதம் பண்றதுன்னு போயிடும்.
அறிவு கூட அப்படி சமநிலையற்று போக முடியுமா? அது எப்படி?
முடியும். கட்டுப்படுத்தப்படாத அறிவு ஆணவத்துக்கும் பகுத்தறிவற்ற நிலைக்கும் கொண்டு போகும். ஆதாரம் இதுக்கு முஃதசிலாக்களை ஒரு உதாரணமா காட்டுது.
இது கொஞ்சம் கேட்பவர்களுக்காக விளக்குறேன். அப்படியென்றால் இந்த ஆதாரம் வந்து பகுத்தறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு வரலாற்று சிந்தனை பள்ளியை பத்தி பேசுது.
ஆமாம்,
இங்க அவங்க ஒரு படிப்பினைக்கான உதாரணமாக பயன்படுத்தப்படுறாங்க. அதாவது அறிவுங்கிறது அதோட எல்லையை மீறி தனக்கு மேலான இறை வெளிப்பாட்டுக்கு செவிசாய்க்காத போது என்ன நடக்குங்கிறத இது காட்டுது. சரிதானே?
முற்றிலும் சரி. அவங்க இறை வழிபாட்டை தங்களோட பகுத்தறிவுக்கு கீழே கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஆனா உண்மையான ஞானம்ங்கிறது பகுத்தறிவு இறை வழிபாட்டுக்கு கட்டுப்பட்டு வர்றதுதான்.
புரிந்தது. இப்போ இந்த சக்திகளையும் நற்பண்புகளையும் வச்சு நமக்குள்ள இருக்கிற குணாதிசயங்களை எப்படி மதிப்பிடுறதுன்னு பார்க்கலாம்.
சரி, நம்ம மனசுங்கிற இந்த கையேட்டை இன்னும் ஆழமா படிச்சா அதுல நமக்குள்ள இருக்கிற நாலு விதமான குணாதிசயங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இத கேக்கும்போது இதுல நான் யாருன்னு உங்களையே நீங்க கேட்டுக்கலாம்.
ஆமா, இந்த நான்கு குணாதிசயங்கள். ஒன்னு ஷைத்தானிய குணம், டீமானிக்.
ஆமா, ஏமாத்துறது, சூழ்ச்சி செய்யறது, தந்திரமா செயல்படுறது, ஆணவம் கொள்றது.
ம்
ரெண்டு, மிருகத்தனமான குணம், பீஸ்டியல். அதிகமா சாப்பிடுறது, அதிகமா தூங்குறது, சுருக்கமா புலனின்பங்கள்ல மூழ்கி இருக்கிறது.
சரி.
மூணு, வேட்டையாடும் குணம், பிரிடேட்டரி. இது கோபத்தோட தீவிர வடிவம். வன்முறை, தேவையில்லாத வாக்குவாதம், மத்தவங்கள தாக்குறது.
நாலாவது.
நாலாவது வானவர் குணம், ஆஞ்சலிக். கருணை காட்டுறது, ஞானத்தோட செயல்படுறது, அறிவு மூலமா ஆசைகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்துறது.
இத படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம இந்த நாலுல ஏதோ ஒரு வகையில அடங்கிடுறோம்னு இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த நாலு குணங்களுமே இருக்கு.
மிக சரியான பார்வை.
ஒவ்வொரு நாளும் நம்ம போராட்டம் என்னன்னா, இதுல எது நம்மள ஆள போகுது, எது டிரைவர் சீட்ல உட்கார போகுதுங்கிறது தான்.
இது சரியான புரிதல் தானா?
சீட்ல உட்கார வச்சு மத்த குணங்களை அதுக்கு கட்டுப்பட்டு நடக்க வைக்கிறது தான்.
இந்த மிருகத்தனமான குணத்தை பத்தி ஆதாரம் சொல்ற விஷயம் இன்றைய நுகர்வோர் சமூகத்துக்கு, கன்சியூமர் சொசைட்டிக்கு அப்படியே பொருந்தது இல்லையா?
நிச்சயமா.
சாப்பிடுறது, வாங்குறது, பிஞ்ச் வாட்ச் பண்றது, எண்ட்லெஸ் ஸ்க்ராலிங் பண்றதுன்னு ஒரு தீராத பசியோடு நுகர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு மனநிலை.
ஆமா.
இது சுதந்திரம் மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே இது ஒரு அடிமைத்தனம்.
கரெக்ட். இது நமக்குள்ள இருக்கிற அந்த பன்றிக்கு அடிமையா இருக்கிற நிலை. அதே போல வேட்டையாடும் குணம்ங்கிறது ஆமா, சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிற கோபத்துக்கும் ஆன்லைன் சண்டைகளுக்கும் ஒரு சரியான உதாரணம்.
சமூக வலைத்தளங்கள்.
ஒரு பட்டனை தட்டினா போதும், உள்ள இருக்கிற நாய் குரைக்க ஆரம்பிச்சிடுது.
ம்
இங்கதான் ஆதாரம் ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்குது. நன்மை என்பது ஒரு தேர்வு, அ சாய்ஸ். தீமை என்பது ஒரு சரணடைதல், அ கேபிச்சுலேஷன்.
விளக்கமா சொல்லுங்க.
அறிவு கட்டுப்பாட்டுல இருக்கும்போது நீங்க நன்மைய செய்ய தேர்வு செய்றீங்க. ஆனா அறிவு ஆசைக்கும் கோபத்துக்கும் அடிபணியும் போது நீங்க தீமைக்கு சரணடைஞ்சிடுறீங்க.
இந்த இடத்துல தான் கசாலி அவங்களோட உருவகங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. நமக்குள்ள ஒரு நாய், ஒரு பன்றி, ஒரு ஷைத்தான், அப்புறம் ஒரு ஞானி இருக்காங்கன்னு சொல்றது இந்த முழு உள் போராட்டத்தையும் ஒரு படமாவே காட்டுது.
ஆமா, ஆனா இங்க ஒரு நுட்பமான விஷயத்த கவனிக்கணும். அல்லாவோட படைப்புல நாயோ பன்றியோ கண்டிக்கத்தக்கவே அல்ல.
சரிதான்.
அவை அவற்றின் இயல்புல சரியாதான் இருக்கு. ஆனா அந்த மிருக குணங்களான பேராசையோ கட்டுப்படுத்த முடியாத கோபமோ ஒரு மனுஷனுக்குள்ள வெளிப்படும் போதுதான் அது கண்டிக்கத்தக்கதா மாறுது.
அதாவது மனுஷன் அந்த குணங்களுக்கு அடிமையாகும்போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
மிகச் சரி.
சரி, நாம இதுவரைக்கும் நம்ம மனசோட வரைபடத்தை பார்த்தோம், அதுல இருக்கிற சக்திகளை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த நிலப்பரப்புல திடீர்னு ஒரு புயல் அடிச்சா என்ன பண்றது? ஆதாரம் இத ஃபித்னா, அதாவது சோதனைன்னு சொல்லுது.
ம்
இந்த அறிவை வச்சு நிஜ வாழ்க்கை சோதனைகளை எப்படி எதிர்கொள்றது?
ஃபித்னாங்கிறது நம்மளோட ஒழுக்கத்தையும் பொறுமையையும் சோதிக்க வர்றது. அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், இல்ல ரொம்ப பெரிய இழப்பா இருக்கலாம்.
ஆமா.
இந்த மாதிரி நேரத்துல தான் நபிகளாரின் அறிவுரை நமக்கு வழிகாட்டுது. ஆதாரம் ஒரு அழகான ஹதீஸ மேற்கோள் காட்டுது. வெற்றி பொறுமையுடன் வருகிறது.
சபூர்.
ஆமா, சபூர். நிவாரணம் துன்பத்துடன் வருகிறது மற்றும் ஒவ்வொரு சிரமத்துடனும் எளிமை இருக்கிறது.
ஆதாரம் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆழமா பொதிஞ்சது. ஒரு சோதனைக்குள்ள இருக்கும்போது அதோட முழு பரிமாணமும் நமக்கு புரியாது.
கரெக்ட்.
அது கடந்து போனதுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்க்கும்பொழுதுதான், ஓ, இதுக்கு தான் இது நடந்துச்சான்னு புரியும். இது உங்களுக்கும் வாழ்க்கையில அனுபவமா இருக்குமே.
நிச்சயமா. அந்த நேரத்துல குழப்பமா இருக்கும். ஆனா காலம் கடந்துதான் அதோட ஞானம் விளங்கும்.
அப்போ அந்த புயல் நேரத்துல
அந்த நேரத்துல தான் அசல் கேள்வி இது. கட்டுப்பாட்டு கயிறு யார் கையில இருக்கு?
ஓகே.
உங்களுக்குள்ள இருக்கிற கோபங்கிற நாய் கட்டுப்பாடு இல்லாம குரைக்குதா?
ஆசைங்கிற பன்றி கவர்ச்சியா தெரியற எல்லாத்தையும் நோக்கி ஓடுதா?
இல்ல.
இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற ஞானமான வானவர் அந்த கயிற்றை பிடிச்சுக்கிட்டு அமைதியா இருந்து என்ன செய்யணும்னு யோசிக்கிறாரா? சில நேரங்கள்ல ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான் சிறந்த செயல்னு ஆதாரம் சொல்லுது.
இந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான ஹதீஸிய ஆதாரம் குறிப்பிடுது, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ஷைத்தான் உண்டு, ஆனா அல்லாஹ் தனக்கு அதன் மீது கட்டுப்பாட்டை கொடுத்ததா நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னாங்க.
ஆமா.
இதுக்கு ஆயிஷா ரலி அவங்களோட பொறாமை சம்பந்தப்பட்ட சம்பவம் ஒரு அருமையான உதாரணம் இல்லையா?
ஆமா, அந்த சம்பவம் ரொம்ப இயல்பானது. ஒரு நாள் ராத்திரி நபி அவங்க வெளியே போனதும் அவங்க இன்னொரு மனைவி வீட்டுக்கு போறாங்களோன்னு ஆயிஷா ரலி அவங்களுக்கு பொறாம வருது.
ம்.
அவங்க திரும்பி வந்ததும் உன் ஷெய்தான் உன்னிடம் வந்தானான்னு ரொம்ப மென்மையா கேக்குறாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பொறாமை போன்ற உணர்வுகள் வர்றது மனித இயல்பு.
ஆமா, ஆனா அதை கண்டுபிடிச்சு கட்டுப்படுத்துறது தான் நம்மளோட வேலை. நபிசல் அவங்க அதை கண்டிக்கல, ஆனா அது எங்க இருந்து வருதுன்னு சுட்டி காட்டுறாங்க. இதுதான் அறிவோட வேலை.
ஆக இந்த நீண்ட உரையாடலோட முக்கிய செய்தி இதுதான் நினைக்கிறேன். உண்மையான மன அமைதியும் நிறைவும் வெளியிருந்து வர்றதில்ல.
இல்லவே இல்ல.
அது நமக்குள்ள ஒரு ஒழுக்கமான உள் வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுல இருந்து வருது. அங்க நம்ம அறிவு, நம்மளோட ஆசை, கோபங்கிற சக்தி வாய்ந்த குதிரைகளை சரியா வழி நடத்தணும்.
சரிதான்.
இது நமக்குள்ள இருக்கிற வானவர் குணத்தை வளர்த்து மத்த மிருகத்தனமான ஷைத்தானிய குணங்களை கட்டுப்படுத்துற ஒரு தொடர்ச்சியான செயல்முறை.
இறுதியா ஆதாரம் ஒரு ரொம்ப ஆழமான, கிட்டத்தட்ட அமானுஷ்யமான ஒரு கருத்து சொல்லுது.
அது என்ன?
நம்மளோட இந்த உள்நிலை நம்ம கனவுகள்ல கூட வெளிப்படும் சொல்லுது. நம்ம ஆன்மாவோட எந்த பகுதி உண்மையில கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நம்ம கனவுகள் ஒரு கண்ணாடியா காட்டும்.
வாவ்!
ஒருவேளை உங்க வாழ்க்கையில உங்க ஆசைகளும் கோபங்களும் கட்டுப்பாடு இல்லாம இருந்தா ஒரு நாள் கனவுல நீங்க ஒரு பன்றியையோ அல்லது நாயையோ வணங்குற மாதிரி கூட தெரியலாம்னு கசாலி சொல்றதா ஆதாரம் குறிப்பிடுது.
அப்படி என்றால்
ஏன்னா நிஜ வாழ்க்கையில நீங்க எதுக்கு அடிபணிஞ்சிருக்கீங்களோ அதுவே உங்க கனவுல உங்க தெய்வமா வெளிப்படும்.
இந்த ஆதாரம் சொல்ற கடைசி விஷயம், நம்ம மனசுல தீர்க்கப்படாத உள் முரண்பாடுகள் இருந்தா அது நம்ம கனவுகள்ல வெளிப்படுங்கிறது தான்.
ஆமா.
இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு திரும்ப திரும்ப வர்ற கனவுகளோ இல்ல கெட்ட கனவுகளோ வெறும் தற்செயலான நிகழ்வுகள்னு நினைக்காம அது உங்க ஆன்மா உங்களுக்கு அனுப்புற ஒரு செய்தியா இருக்கலாமா?
ம்.
உங்க அறிவு மூலமா சமநிலைக்கு கொண்டு வரப்பட வேண்டிய ஒரு நாய் அல்லது பன்றிய அது சுட்டி காட்டுதா? இத நீங்களே சிந்திச்சு பாருங்க.